சாகா கலைநிலை தழைத்திடு வெளியெனும் ஆகாயத் தொழிற் அருட்பெருஞ்ஜோதி. காரண காரியம் காட்டிடு வெளியெனும் ஆரண சிற்சபை அருட்பெருஞ்ஜோதி. ஏகம் அநேகம் எனப் பகர்வெளி எனும் ஆகம சிற்சபை அருட்பெருஞ்ஜோதி. வேத ஆகமங்களின் விளைவுகளுக்கெல்லாம் ஆதாரமாம் சபை அருட்பெருஞ்ஜோதி. என்றாதிய சுடர்க்கு இயல் நிலையாயது அன்றாம் திருச்சபை அருட்பெருஞ்ஜோதி. சமயம் கடந்த தனி பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருட்பெருஞ்ஜோதி. முச்சுடர்களும் ஒளி முயங்குற அளித்தருள் அச்சுடராம் சபை அருட்பெருஞ்ஜோதி. துரியமும் கடந்த சுகபூரணம் தரும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெருஞ்ஜோதி. எவ்வகை சுகங்களும் இனிதுற அளித்தருள் அவ்வகை சிற்சபை அருட்பெருஞ்ஜோதி. இயற்கை உண்மையதாய் இயற்கை இன்பமுமாம் அயற்பிலா சிற்சபை அருட்பெருஞ்ஜோதி. சாக்கிராதீத தனி வெளியாய் நிறைவு ஆக்கிய சிற்சபை அருட்பெருஞ்ஜோதி. சுட்டுதற்கு அரிதாம் சுகாதீத வெளி எனும் அட்டமேற் சிற்சபை அருட்பெருஞ்ஜோதி. நவந்தவிர் நிலைகளும் நண்ணும் ஓர் நிலையாய் அவந்தவிர் சிற்சபை அருட்பெருஞ்ஜோதி. உபய பக்கங்களும் ஒன்றென காட்டிய அபய சிற்சபையில் அருட்பெருஞ்ஜோதி. சேகர மாம்பல சித்தி நிலைக்கு எல்லாம் ஆகரமாம் சபை அருட்பெருஞ்ஜோதி. மனாதிகட்கு அரிய மதாதீத வெளியாம் அனாதி சிற்சபையில் அருட்பெருஞ்ஜோதி. ஓதி நின்று உணர்ந்து உணர்ந்து உணர்தற்கு அரிதாம் ஆதி சிற்சபையில் அருட்பெருஞ்ஜோதி. வாரமும் அழியா வரமும் தருந்திரு ஆரமுதாம் சபை அருட்பெருஞ்ஜோதி. இழியா பெருநலம் எல்லாம் அளித்தருள் அழியா சிற்சபை அருட்பெருஞ்ஜோதி. கற்பம் பல பல கழியினும் அழிவுறா அற்புதம் தரும் சபை அருட்பெருஞ்ஜோதி. எனைத்தும் துன்பு இலா இயலளித்து எண்ணிய அனைத்தும் தரும் சபை அருட்பெருஞ்ஜோதி. பாணி பிலதாய் பரவினோர்க்கு அருள் புரி ஆணி பொன்னம்பலத்து அருட்பெருஞ்ஜோதி. எம்பலம் என தொழுது ஏத்தினோர்க்கு அருள் புரி அம்பலத்து ஆடல் செய் அருட்பெருஞ்ஜோதி. தம்பரஞான சிதம்பரம் எனும்போர் அம்பரத்து ஓங்கிய அருட்பெருஞ்ஜோதி. எச்சபை பொது என இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடங்கொள்ளும் அருட்பெருஞ்ஜோதி.